வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நாள் ஓர் நற்சிந்தனை. ஜனவரி பதினெட்டு. தலைப்பு: எண்ணத்தின் ஆற்றல். ஒருவர் ஒரு திருவிழாவுக்கு போக வேண்டுமென்று எண்ணுகிறார். அந்த எண்ணத்தில் ஒரு ஊர், அங்கு போகும் செயல், அங்கு காண விழையும் காட்சிகள் அனைத்தும் அகக்காட்சிகள் ஆகின்றன. இவ்வாறு புறமனதில் ஒரு எண்ணம் உருவாகும்போது அதற்கு வேண்டிய அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மணம் ஆகிய எழுச்சிகள் உயிராற்றலின் இயக்க அலைகள் மூலம் ஏற்படுகின்றன. உயிராற்றலை மூளையின் சிற்றறைகளில் எத்தனை கோடி இணைந்து அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மணம் இவையாக மாற்ற முடியுமோ அத்தனையும் இணைந்து இயங்கியே ஒரு எண்ணத்தில் அகக்காட்சி உருவாகின்றது. இவ்வாறு மூளையில் ஏற்படும் பதிவுகளும் பிரதிபலிப்புகளும் நடுமனமாகும். மேலும் இந்த பதிவுகள் வித்து அணுக்களில் தரப்பதிவாக, அதாவது மரபு பதிவதாக அல்லது ஆங்கிலத்தில் ஹெரிடிட்டரி குவாலிட்டி பதிவு பெறுகின்றது. இதுவே அடிமனமாகும். இந்த இயக்கத்தின் தொடராக உடலின் உயிராற்றல் அதிர்வு அலை இயக்கம் வேறுபட்டு உடல் முழுவதும் உள்ள அணு அடுக்குகளில் பதிவுகள் உண்டாகின்றன. அது மட்டுமன்று, ஒருவர் ஓர் எண்ணம் எண்ணினால் அது பிரபஞ்ச சமஷ்டி உயிரோடு தொடர்பு கொண்டு எண்ணிறந்த மக்கள் மூளையிலும் பதிவாகின்றதோடு பிரபஞ்ச உயிரில், அதாவது யூனிவர்சல் சோல், நிரந்தர பதிவாகவும் ஆகிவிடுகின்றது. இவ்வாறு ஒரு தடவை ஒருவர் எண்ணும் எண்ணத்தால் ஏற்படும் உடல், மூளை, தன்னுயிர், பிற உயிர், சமஷ்டி உயிர் பதிவுகள் திரும்ப திரும்ப பிரதிபலிக்கும் போது எண்ணம் தோன்றிய இடத்திலேயே அதிக ஆழமாக செயலாவது இயல்பு.
சமுதாயத்தை பற்றியோ தனிப்பட்ட பிறரை பற்றியோ எண்ணும் எண்ணங்கள் உரியவரிடம் அதிக அழுத்தமாக திரும்ப திரும்ப பிரதிபலிக்கும். பல தடவை திருவிழாவிற்கு போக வேண்டும் என்ற எண்ணம் பிரதிபலிக்கும் போது எண்ணத்திற்கு செயலாற்ற வல்ல போதிய வலுவு ஏற்பட்டு விடும். இந்த எண்ணத்தால் ஏற்பட்ட உயிராற்றல் விரைவு அதிர்வு அலைகள் உடல் கருவிகளையெல்லாம் ஊக்கி எண்ணத்தை செயலாற்ற தயார் நிலையை ஏற்படுத்திவிடும். பிறகு திருவிழாவிற்கு போய் பார்த்து களிக்கும் செயல் மலர்கின்றது. அதனால் இன்ப துன்ப அனுபவங்கள் பதிவாகின்றன. இவ்வாறு செயலாக பதிந்த எண்ணமும் செயலும் தேவையாக, பழக்கமாக, சூழ்நிலை கவர்ச்சியாக மாறி அடிக்கடி மனிதனை செயல்படுத்துகின்றன. இந்த விளக்கத்தை கொண்டு ஒரு எண்ணம் எவ்வாறு பதிவு, பிரதிபலிப்பு, செயலாற்றல், இன்ப துன்ப விளைவுகள் என்ற நான்காக மாற்றம் பெறுகிறது என்பதை நன்கு உணரலாம். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.